حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور mohamed صلى الله، لا إله إلا الله.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه الحكيم فأعوذ بالله من الشيطان الرجيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا اللهم صل على سيدنا مولانا اللهم صل على இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, தாய்மார்களே, புகழ் அனைத்தும் நம்மை முஸ்லிம்களாக தோற்றுவித்தானே அந்த அல்லாஹுக்கு சொந்தமாகும். ஆக மீண்டும் தங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன், நம்முடைய உள்ளங்களிலே ஒரு ஆனந்தம் இருக்க வேண்டுமானால் உண்மையிலே அதுதான் இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅலனா மினல் முஸ்லிமீன். பாருங்க, நம்ம தப்லீக் சேவை செய்யும் பொழுது உணவருந்து விட்டு சாப்பிட்டு விட்டு கடைசியில நாம செய்யக்கூடிய துவாவுல என்ன துவா கத்துக் கொடுக்குறாங்க? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதாமனா வ சகானா வ ஜஅலனா மினல் முஸ்லிமீன். அந்த துவா ஓதும் போது எனக்கு ஒரு தனி சந்தோஷம் வரும். தப்லீக் சேவையில நம்ம சகோதரர்கள் எல்லாருமே ஈடுபாடு ஈடுபாடு உடையவர்களாக இருக்கிறோம் நாம். அன்பர்கள், இது சுன்னத்தான துவா. சாப்பிட்டு முடிச்சதுக்கு பிறகு நம்ம என்ன துவா ஓதுறோம்? ஆனா நமக்கு அதை பழக்கத்துல ஓதிப்படுறதுனால, அதாவது வாப்பாடமா ஓதிப்படுறதுனால அதை என்ன ஓதுறோங்கிறத நம்ம சிந்திக்காம ஓதிப்படும். கொஞ்சம் அதன் பக்கம் கவனம் செலுத்தினா, இப்போ சாப்பிட்டு ஓதுற துவாவுல அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதாமனா வ சகானா, அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். யாருக்கு புகழ் செலுத்துறோம்? நமக்கு உணவு ஊட்டினான், அதாமனா வ சகானா, நமக்கு தண்ணீரை குடிப்பாட்டினான். அப்போ இப்ப அந்த நேரம் தேவையானது சோறும் தண்ணியும் அல்லாஹ் கொடுத்தான். அதுக்கு மட்டும் நாம சுக்குர் செய்ய இல்லை அந்த நேரம். ஆனா இந்த துவா மஸ்னூன் சுன்னத்தான துவா, இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்பித்து கொடுத்த துவா. அப்ப அந்த துவாவுல அதாமனா வ சகானாவுக்கு பிறகு வ ஜாலனா மினல் முஸ்லிமின் அங்கே கொண்டாந்து அது இணைக்கப்பட்டிருக்கிறது எனக்கு பெரும் ஆனந்தத்தை கொடுக்கும் அன்பர்களே. அப்ப கருணை nabi அவர்கள் அவங்க இந்த துவா அவர் சுன்னத்தான துவா என்று சொன்னா, அப்ப அருமை nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை சாப்பாட்டுக்கு பிறகு ஓதி இருக்கிறாங்கன்னு சொன்னா, யா allah நீ சோறு கொடுத்தே உனக்கு புகழ் அடங்கலும், நீ தண்ணி கொடுத்தே உனக்கு புகழ் அடங்கலும் என்ற கருத்து மட்டும் நாயகம் புகழ்ந்ததாக தெரிய இல்லை. அப்ப இந்த உணவு கொடுத்து உங்க உணவு கொடுத்து குடிக்க தண்ணீர் கொடுத்ததுடனே கருணை கடலான ரப்பே நீ எங்களை முஸ்லீமாக்கி வச்சியே அதற்காக உன்னை புகழுகிறோம் என்று தான் புகழ்ந்திருக்கிறார். அப்ப நான் சொல்றது இது நாம மஸ்னூன ஓதுற துவா நான் மறக்க மறந்து ஓதுறோம் சிந்தனைக்கிறது அன்பர்களே. மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅலனா மினல் முஸ்லிமீன வல் மூமினீன். அல்லாஹ் நம்மள மூமினாக முஸ்லீமாக படைச்சானே, அதை நினைச்சு ஆனந்தப்படுங்க, சந்தோஷப்படுங்க. மேலும் துவா அல்லாஹ் இடத்துல கேளுங்க, யா அல்லாஹ் நீ எங்களை islam த்துல பிறக்க வச்ச ரப்பே, நீ இப்ப கருணை காட்டு, இந்த islam த்தின் மீது எங்களை வாழ செய்ய அல்லாஹ்னு துவா. அன்பர்களே, islam நாம் முஸ்லீமாக இருப்பது, நாம் மோமினாக இருப்பது நம்மளுடைய சாமர்த்தியத்தினால் அல்ல என்பதை உங்களுக்கு நினைவூட்டுவதற்காக இங்கே உட்கார்ந்திருக்கேன். மகானவர்கள் சற்று ஓய்வுக்கு பிறகு, ஏன்னா இன்னைக்கு ஜும்மாவில நீண்ட நேரம் பயான், காலையில பஜ்ரில அவர்கள் நீண்ட நேரம் பயான், மற்றும் மற்ற உண்டான நேரங்களில் அவர்கள் தங்களுடைய கலீஃபாக்களுக்கு ஞான போதனைகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் ஓய்வெடுக்க இங்கே வரையில் என்றாலும் அவர்கள் ஓய்வில்லாத உழைப்பதன் காரணமாக நம் என் போன்ற சிறுவர்களை முற்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். அன்பர்களே, சற்று ஓய்வுக்கு பிறகு அல்லாஹ் நாடினால் அவர்கள் வரக்கூடும், வரலாம். நமக்கு அல்லாஹு தாலாவுடைய அருளை அவர்கள் புகட்டுவார்கள். இப்போ அவர்கள் அவர்களுடைய பாதங்களை முத்தமிட்டு வாங்கிய பிச்சையை உங்களுக்கு முன்னால சமர்ப்பிக்கிறேன். அது என்ன உங்களுக்கு தெளிவுபடுத்த நான் பிரியப்படுகிறேன். நாம் islam நாம் இப்போ மோமின்களாக வாழ்வதும் அது நம்முடைய சாமர்த்தியத்தை சேர்ந்த ஒன்று அல்ல என்பதை உங்களுக்கு நினைவூட்ட ஞாபகப்படுத்துகிறேன். அன்பர்களே, இது அல்லாஹ் செய்த பெரும் கிருபை. பாருங்க, அல்லாஹ் சகல லோகங்களையும் படைத்தான், எல்லோரையும் அல்லாஹ் தான் படைத்தான், நம்மையும் அல்லாஹ் தான் படைத்தான். ஆனாலும் நம்மை முஸ்லிமான பெற்றோர்களுடைய வயிற்றில பிறக்க செய்து அல்லாஹ் சிறு பிராயத்திலேயே நம்மளுடைய பெற்றோர்கள் நமக்கு உணவூட்டுவது போலவே அவர்கள் நமக்கு திருக்கலிமாவை புகட்டி islam த்தை பற்றி நமக்கு எடுத்துச் சொல்லி நம்மை முஸ்லிம்களாக வாழ செய்து விட்டார். அன்பர்களே, இது அல்லாஹ் செய்த ihsaan. நாம் வேற்று மதங்களிலே பிறந்து islam த்தை தேடி அலைந்து திரிந்து அதை உணர்ந்து கற்ற islam ஆக இல்லை. நாம் பரம்பரை பரம்பரையாக முஸ்லீமாகவே நாம் வந்துட்டதுனால நாம் முஸ்லீமாக அதிர்ஷ்டவசமாக நாம் முஸ்லீம் ஆயிட்டோம் தான் சொல்லணும். அன்பர்களே, இது அல்லாஹ் நமக்கு செய்த பெரிய ihsaan. சில பேர் அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு ihsaan, அல்லாஹ்வுக்கு பெரிய உபகாரம் செஞ்ச மாதிரி. அன்பர்களே, ஏதாகிலும் சன்மார்க்கத்துக்கு ஒரு சேவை செஞ்சுட்டா அதை சில பேர் அல்லாஹ் ரசூலுக்கு செஞ்ச உபகாரம்னு நினைக்கிறாங்க. அல்லாஹுக்கு அல்லாஹ் தேர்வையற்றன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், நாம் அனைவரும் அறிந்த விஷயம் அது.
கால மூசா இன் தக்ஃபுரு வமன் ஃபில் அர்தி ஜமியா, மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக அல்லாஹ் பெருமையோட தான் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தெரியப்படுத்துறான். இது திருமறை திருவசனம். ஹாஃபிஸ் இருந்தா அதனுடைய பின்னால உள்ள தொடர சொல்லுங்க. ஹாஃபிஸா சொல்லுங்க. கால மூசா இன் தக்ஃபுரு வமன் ஃபில் அர்தி ஜமியா ஃபைன்னல்லாஹ கனியுன் ஹமீத் ஃபஜஸாக்கல்லாஹ். பாருங்க, ஹாஃபிஸ் குர்ஆன் இருக்கிறதுனால இப்ப எனக்கு அந்த ஆயத்து வாப்பாடம் இல்ல, அவங்க ஞாபகப்படுத்தி ஆயத்து. அன்பர்கள், இதுல அல்லாஹ் சொல்றான், தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது அல்லாஹ் ஞாபகப்படுத்துறான். கால மூசா நபிய ஹபீபே, உங்களுக்கு முந்தி நான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பிச்சிருந்தேன். அவர்களிடத்துல ஜனங்கள் அவர்கள் கொண்டு வந்த திருக்கலிமாவை ஏற்றுக்கொள்ளாம, அல்லாஹ்வை ஒப்புக்கொள்ளாம, அந்த ஜனங்கள் மனோ இச்சைகளின் படியெல்லாம் நடந்து அல்லாஹ்வை அவர்கள் எதிர்த்தார்கள், அல்லாஹ்வை நபியை எதிர்த்தார்கள், கெட்டு போனார்கள். அப்போ என்னுடைய நபி என்ன சொன்னாங்க? ஹபீபே ரசூலே, மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க அதை நீங்க கவனிங்கிற அல்லாஹ் தஆலா. ஏன் அப்படி சொல்றான்? கருணை நபி அவர்களுடைய உள்ளத்துல நான் கொண்டு வந்த இந்த திருக்கலிமா, இந்த பிரச்சாரம் இவ்வளவு தூய்மையானதாக இருக்க இந்த மக்களை இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்களே, இந்த மக்களை இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்களே, நரகை விட்டு இவர்களை பாதுகாப்பதற்காக நான் கொண்டு வந்த இந்த உபதேசங்களை இந்த மக்கள் ஏற்க இப்படி ஏன் பின்வாங்குகிறார்கள் என்றெல்லாம் கருணையை உருவான அந்த நபி அவர்கள் நினைத்து நினைத்து கலங்கியது உண்டு. அன்பர்களே, அப்ப நபி அவர்களுடைய அந்த திருவுள்ளத்தை சமாதானப்படுத்துவதற்காக அல்லாஹ் ஜாடையாகத்தான் ஹபீபுக்கு கண்டிக்காம என்ன சொல்லிவிட்டான்? கால மூசா இன் தக்ஃபுரு வமன் ஃபில் அர்தி ஜமியா ஃபைன்னல்லாஹ கனியுன் ஹமீத். நபிய ஹபீபு, நீங்க இப்படி கலங்குறீங்க, உங்களுக்கு முன்னாலே நான் நபியை அனுப்பிச்சேன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை. அவங்க மக்கள் ஏற்றுக்கொள்ளாத காலத்துல என்ன செஞ்சு சொல்லிவிட்டாங்க? மனித கோடிகளே, நீங்களும் இந்த உலகில் உள்ள சகல கோடிகளும் அல்லாஹுவை நிராகரித்தாலும் அல்லாஹு தாலா தேர்வையற்றவன், கனியுன் ஹமீத், அவன் புகழப்பட்டவன். நீ புகழ்ந்த அல்லாஹ்வுக்கு எதுவும் ஆக போறதில்லை. நாம் அனைவரும் அல்லாஹ்வை iman கொண்டு அவனை வணங்குவதனால அல்லாஹ்வுடைய அந்தஸ்து இப்போ அதிகப்படுறது இல்லை. அன்பர்களே, நீங்க கொஞ்சம் விளங்கிக்கணும். அல்லாஹு தாலா உங்க அந்தஸ்து முந்தி குறைந்து இருந்தால் இப்ப நாம் எல்லாரும் அல்லாஹ்வை புகழ்றதுனால அவனை வணங்குறதுனால அவனுடைய அந்தஸ்து உயர போகுது. அல்லாஹு தாலா அப்படி அல்ல, நாம் அனைவரும் அது அறிந்த விஷயம், அவன்ல எந்த குறைவும் இல்லை. அதனால நாமும் அல்லாஹுக்கு எது செய்தாலும் அது அல்லாஹ்வுக்கு நாம் செய்த உபகாரம் என்று நினைப்பது நம்மளுடைய தவறுகளில் ஒன்று. அன்பர்களே, அப்ப நாம எது செய்தாலும் அல்லாஹ்வுக்கு நாம ihsaan செய்ய. ஆரம்ப காலத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. யமுன்னூன அல யமுன்னூன அலைக அன் அஸ்லமு, குர்ஆன் திருமறை சொல்லுது, நபி ஹபீபே, இந்த மக்கள் அதாவது முஸ்லிமான ஒரு கூட்டத்தார்கள், முஸ்லிமான உடனே கலிமா சொன்ன உடனே அவர்கள் nabi அவர்களிடத்துல வந்து தாங்கள் islam ஆனதை பத்தி சொல்லக்கூடிய தோரணை இருக்குங்களே, அதை எப்படி அவர்கள் காட்டிக் கொண்டார்கள் என்று கேட்டா, nabiக்கு பெரிய உபகாரம் செஞ்சாங்க. இது islam த்தை ஒப்புக்கொண்ட காரணத்தினால nabiக்கு உபகாரம் செஞ்ச தோரணை. யமுன்னூன அலைக்க அன் அஸ்லமு, அவர்கள் islam கொண்ட காரணத்தினால உங்களுக்கு உபகாரம் செஞ்ச மாதிரி பேசுறாங்க nabiயே. குல் லா தமுன்னு அலைய இஸ்லாமக்கும், அல்லாஹ் சொல்லிவிட்டான், நீங்க islam ஆனது காரணமாக எனக்கு எந்த ihsaaனும் நீங்க செஞ்சிட இல்லை, எங்கள் என் பேர்ல நீங்க ihsaan உபகாரம் செஞ்சிட இல்லை. பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும் லில் ஈமானி, எங்கிலும் உங்களுக்கு ஹிதாயத்து செஞ்சான islam த்தை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த அடிப்படையில் அல்லாஹ் உனக்கு ihsaan செஞ்சிருக்கிறான், நீ அல்லாஹ்வுக்கு ihsaan செய்யல. அல்லாஹ் அன்பர்களே, இந்த திருவசனமுடைய திருமறையை கண்ணுல ஒத்துறோம், நாம அதை தலையில சுமக்கிறோம், நெஞ்சோட அணைக்கிறோம், பகலெல்லாம் ஓதுறோம். அல்லாஹ் என்ன சொல்றா சிந்திச்சு பாருங்க. islam கொண்ட காரணத்தினால islam த்தை ஏற்று வாழ்றதுனால நீ islam த்துக்கு உபகாரம் செய்ய இல்லை, islam த்தை ஏற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ் உனக்கு ஹிதாயத்து செஞ்சானே. பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும் லில் ஈமானி, iman கொள்வதற்கு உனக்கு ஹிதாயத்து செஞ்சான் அல்லாஹ். அந்த அடிப்படையில் அல்லாஹ் உன் பேரை ihsaan செஞ்சான். அன்பர்களே, அல்லாஹ்வுடைய ihsaan என்று சொன்ன நாமும் காசு பணம் ihsaan நினைக்கிறோம், நல்ல துணிமணிகள் கொடுத்தா ihsaan நினைக்கிறோம், வீடு வாசல்கள் நமக்கு கட்டடங்கள் அழகா கொடுத்தா ihsaan நினைக்கிறோம். அன்பர்களே, நம்மள எல்லாருமே என் போன்ற தவறு செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் இந்த ஈமான பிச்சை கொடுத்தானே இது அவனுடைய ihsaan என்று நினைக்கக்கூடியவர்கள் நாட்டில் ரொம்ப குறைந்து விட்டார். அதனாலதான் அலங்கோலமாக போய்கொண்டே இருக்கிறார். நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு கொடுத்த சொத்து ihsaan என்று நினைக்கிறீங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய ihsaan. அன்பர்களே, ஒருத்தர் கோடி இருக்கலாம், ஒருத்தர் லட்சம் இருக்கலாம், ஒருத்தர் ஆயிரம் இருக்கலாம், ஒருத்தர் நூறு இருக்கலாம். எது யார்கிட்ட எவ்வளவு இருந்தாலும் இது அல்லாஹ்வுடைய ihsaனா இல்லைங்களா? இருக்கு மாஷா அல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய இந்த ihsaan உங்களுக்கு கொடுக்கப்பட்டா இந்த ihsaனுக்கு சுக்குரு செய்வதுடனே, நீங்க அல்லாஹ்வுடைய ihsaனுக்கு நன்றி செலுத்துவதுடனே அந்த அல்லாஹ்வுடைய ihsaனை பாதுகாப்பீங்களா, தூக்கி எறிஞ்சிருவீங்களா? பாதுகாப்பீங்க, பலப்படுத்துவீங்க. நாளுக்கு நாள் அதை ரொம்ப உச்சகட்டத்துக்கு கொண்டு வருவீங்க. அன்பர்களே, ஒரு சின்ன தொழில் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்துட்டா அல்லாஹ் எனக்கு பெரிய ihsaan செஞ்சான், லட்ச ரூபாய் ஒரு தொழில் ஆரம்பிச்சு நாளுக்கு நாள் அது வளருது, பார்த்து நீங்க ஆனந்தப்படுறீங்க. அன்பர்களே, அல்லாஹ்வுடைய ihsaனை பெருக்குறீங்க நீங்க. அதே நேரத்துல பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும், மன்ன யமுன்னு இருக்குங்களே, யமுன்னு சொன்னாலே உன்னுடைய எந்த வணக்கத்தையும் வழிபாட்டையும் பார்க்காம தன் கருணையினால செய்யற உபகாரத்துக்கு பேர் யமுன்னு சொல்லும், மன்னன்னு சொல்லும். அன்பர்களே, உன் தயவு தாட்சியம், நீ செஞ்ச இபாதத்து, நீ செஞ்ச தஸ்பீ, நீ செய்த வணக்கத்துக்காக பகரம் இல்ல, அது உன் பேர்ல தன் தன் சார்பு தானாகவே கருணையின் காரணத்தினால அல்லாஹ் கொடுக்கிறாங்க. அதுக்கு பேரு மன்ன யமுன்னு சொல்லும். யமுன்னு சொன்னா அது கருத்துக்கொள்ளும். உலமாக்கள் நிறைந்த மஜ்லிஸ், நான் நான் சிறு பிள்ளை, ஏதோ வேகத்துல பேசினாலும் அது தவறா இருந்தா உலமாக்கள் உங்களுக்கு அதை அழகாக விளக்குவாங்க இன்ஷா அல்லாஹ் தஆலா. ஆகவே நீங்க அல்லாஹ்வுடைய சிந்தனை பாருங்க.
மற்ற ihsaan அல்லாஹ் செஞ்சா அதை காப்பாத்துறோம். ஈமானுங்கிற இந்த ihsaan அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். இதை இஹ்சானாக விளங்காததுனால அதை வளர்க்கவும் ஆசைப்பட இல்லை, அதை உச்சத்துக்கு உச்சகட்டத்துக்கு கொண்டு வரவும் பிரியப்பட இல்லை. அன்பர்களே, அதை பாதுகாக்கவும் கவலைப்பட இல்லை. நாளுக்கு நாள் அது சக்கராத்து நிலையில வந்துகிட்டே இருக்கு. உடலை கூட்ட வளர்த்துக்கிட்டே இருக்கு. ஒரு மனுஷன் கிளிய வாங்கினான், கிளிய ஒரு கூட்டுக்குள்ளால வச்சான், மிச்சம் காசு கொஞ்சம் தான் இருந்துச்சு. அவன் என்ன செஞ்சான், கூடு பலப்படுத்தணும், கூட்டை பலப்படுத்தணுங்கிறதுக்காக சாயம் அடிக்க ஆரம்பிச்சான், பெயிண்ட் அடிச்சான். கிளிக்கு ஒரு வாழைப்பழம் வாங்கி வைக்கிறது காசு இல்லாம போயிடுச்சு. கூடு நல்லா பலமா போச்சு, உள்ள இருக்கிற கிளி தீனி இல்லாம செத்து போச்சான் அப்படின்னு கதை சொன்ன ஒரு மனுஷன். நான் சொன்னேன், அப்படி தான்ப்பா ஏழு நிலைமை இருக்கு. சரீரத்தை நல்லா வளர்த்து விட்டேன், உள்ள ஈமான வளர்க்க இல்லை. சில பேர் எங்கிட்ட கேட்கறாங்க, ஈமானுமா வளருது. அன்பர்களே, அல் iman யஸீது அவ் யன்குசுன்னு சொல்லுவோம். iman ஒன்று வளரும் அல்லது ஒன்று குறையும். சில பேர் சொல்றாங்க, ஆமா முரீது வாங்கி iman என்னமோ வளர்க்கிறாங்களாமே, அப்ப என்ன முந்தி iman தேஞ்சு போச்சா குறைஞ்சு போச்சான்னு கேட்கறாங்க. குர்ஆனை மறந்ததுனால இந்த கேள்விகள் வருது. அன்பர்களே, அல்லாஹ் தஆலா நாம ஓதக்கூடிய சகஜமா இந்த ஆயத்துக்களை ஓதத்தான் செய்யணும். பாருங்க, இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனு இதா துக்கிர அல்லாஹு வஜிலத் குலூபுஹும். இந்த முதல் ஆயத்துக்கு பிறகு அடுத்த அடையாளம், iman கொண்டவர்களுக்கு அல்லாஹ் அடையாளம் சொல்லும் போது அல்லாஹ்வுடைய திக்ர், அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை நினைவு கூறப்பட்டால், இதா துக் இதா துக்கிர் அல்லாஹ் சில மஜ்ஹூல்ல வந்திருக்கு, அவர்களுக்கு முன்னால அல்லாஹுவை பற்றி எடுத்தோதப்பட்டால், அல்லாஹுவை நினைவுபடுத்தப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் ஆடிவிடும் என்று சொல்கிறாங்க. உள்ளங்களில் அதிர்ச்சி வந்துவிடும். இது முதல் அடையாளம் சொன்ன ஈமானுக்கு அல்லாஹ். அடுத்த அடையாளம் அல்லாஹ் என்ன சொல்றான், வைதா துலியத்து அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய திருஷ்டாந்தரங்களை, அல்லாஹ்வுடைய திருவசனத்து ஆயத்துங்கிறது இங்க முத்தலக்கா இருக்கு. நீங்க திருமறை திருவசனம் என்று சொல்லுவீங்க. அல்லாஹு தாலாவுடைய அடையாளங்களை எடுத்தோதப்பட்டால், என்ன குர்ஆன்ல ஆயத்துங்கிற இடத்துல ஆயத்து முத்தலக்கா இருக்கு. வமின் ஆயாத்திஹிம் மனாமக்கும் பில்லை, நீங்க ராத்திரில தூங்குறீங்களே அதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு திருஷ்டாந்தரம் தான் சொல்றான். அப்ப ஆயத்துங்கிறது இருக்குங்களே, இஸ்திலாஹுட திருமறை திருவசனத்துக்கு பேர் ஆயத்து என்று சொல்லப்படும். மற்றபடி பொதுப்படையாக அதை முத்தலக்காக்கி பார்க்கும்போது பலவிதமான வஸ்துக்கள் அல்லாஹ் தஆலா ஆயத்து என்று சொல்றான். வக்க ஐயம் மின் தாத் வக்க ஐயம் யமுரூன அலைஹா அந்த ஆயத்து ஆ பாத்தீங்களா, வக்க ஐயம் மின் ஆயத்தின் யமுரூன அலைஹா வஹும் அன்ஹா முஅரிதூன்.
وكأي من آية يمرون عليه அன்ஹா
அத புறக்கணி. அது இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, வக்க ஐயம் மின் ஆயத்தின் எத்தனையோ திருஷ்டாந்தரங்கள் இருக்கு. யமுரூன அலைஹானா மர்ற யமுரு, அப்ப என்ன குர்ஆன் ஆயத்தை கீழே வச்சு மேல நடந்தா அர்த்தமா? அன்பர்களே, சிந்தனை எங்கே விட்டு விட்டு பாக்குறோம்? ஆயத்துங்கிற முத்தலத்துல கணக்கு பார்க்காதால் அல்லாஹ்வுடைய திருஷ்டாந்தரங்கள், அல்லாஹுவை நிரூபிக்கக்கூடிய வஸ்துக்களுக்கு பேர் ஆயத்துகள். அன்பர்களே, அப்படி அல்லாஹ்வுடைய ஆயாத்துகளை, அல்லாஹ்வுடைய திருஷ்டாந்தரங்களை மூமின்களுக்கு எடுத்து கூறப்பட்டால் அல்லாஹ்வே சொல்றான் ஜாதத்துஹும் ஈமானா, அவர்களுடைய iman அதிகரிச்சு போகும் சொல்றான். அப்ப இப்ப ஜனங்க கேக்குறாங்களே, என்ன இப்போ புதுசா என்ன போதிக்கிறாங்க, ஏன்னா நமக்கெல்லாம் iman இல்லையா, இவங்க பேச்ச கேட்டுருந்தானா iman வளர போகுது. அன்பர்களே, பேச்ச கேட்டா தான் iman வளர்றதும் வளராததும் தெரியும்.
வளருதா இல்லையாங்கிறது எப்ப தெரியும்? அந்த நல்லுபதேசங்களை கேட்கும் போதுதான் நமக்கு முந்தி iman எந்த நிலையில இருந்துச்சு, இப்ப எவ்வளவு வளர்ந்திருக்கு, அப்ப அந்த அறிகுறி தெரியும். அறவே உபதேசங்களை கேட்காத நாம் iman என்னான்னு வளரும்னு சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றா வளருதுன்னு, நீ வளராதுன்னு சொன்னா குர்ஆனுக்கு முகாலிஃபாச்சு, குர்ஆனுக்கு விரோதமான பேச்சாச்சு. சரி, இன்னொன்னு சொல்ல கேளுங்க. iman மோமினுக்கு எங்கே வளருது பாருங்க. அல்லதீன அல்லதீன கால லஹுமுன் நாசு ஆ அல்லதீன கால லஹுமுன் நாசு இன்ன நாஸ கத் ஜமஉ லகும் ஃபக்ஷஹும். அதாவது iman யார் யார மோமின்னு சொல்றா அல்லாஹ் தெரியுமா? எந்தப்பா உன்னை எதிர்த்து மக்கள் எல்லாம் எல்லாம் தடியை தூக்கிக்கிட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வர்றாங்கப்பா, உன்னை அடிச்சு இப்ப சாகடிக்க போறாங்க என்று iman கொண்ட அடியார்களுக்கு சொல்லப்பட்டால் அல்லதீன கால லஹுமுன் நாசு இன்ன நாஸ கத் ஜமஉ லகும், அதாவது நயவஞ்சகர்கள், பீதிகளை உண்டாக்கக்கூடிய முனாஃபிகீன்கள், பயங்கரத்தை உண்டாக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தியை சொல்லி எல்லாரும் திரண்டு வர்றவங்களை அடிக்க போறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான் தன் திருமறையில iman கொண்ட அடி என் அடியார்களுடைய iman எப்போ வளரும் தெரியுமா? அது அல்லாஹ் சொல்லிவிட்டான். இப்படி விரோதிகள் வந்து பயம் காட்டி இன்ன நாஸ கத் ஜமஉ லகும் ஃபக்ஷஹும், ரொம்ப பேர் திரண்டு வர்றவங்களை அடிக்கிறதுக்கு பயப்படுங்கன்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான் ஃபஸாதஹும் iman. ஆஹா, அவங்க iman வளர்ந்து போயிடுவாங்க. வகாலு ஹஸ்புனல்லாஹ், அப்படியா இவ்வளவு பேர் திரண்டு வர்றான் எங்களுக்கு அல்லாஹ் போதும்னு சொல்லி. அரே iman வளருதுன்னு சொல்றா அல்லாஹ், நீ iman எங்க வளருதுன்னு கேட்கிற. அன்பர்களே, நம்மளுடைய நசீபு குறைவு. நாமளை நாம் நம்மளுடைய அறிவுகளை சமயத்துல பறி கொடுத்தோம், நம்மளுடைய அறிவுகளை பறி கொடுத்தோம். ஷேഖ் நாயகம் ஒரு சம்பவம் சொன்னாங்க, அந்த இடையில ஞாபகம் வந்து சொல்லிவிடுறேன். ரெண்டு பேர் கூட்டாளியா இருந்தாங்க, ரெண்டு பேர் பாலிய கூட்டாளிகள். நிசாமி ஷாக்குல முந்தைய கேட்டு ரெண்டு பேர் சிறு பிராயத்திலிருந்து கூட்டாளிகளாக இருந்தாங்க. அதுல ஒரு ஆளுக்கு அரசாங்க வேலை கிடைச்சு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு, அவர் வேலைக்கு போயிட்டார். இவன் வெளியில போனவன் வந்தான் விவசாயத்துக்கு, தான் கூட்டாளியை காணும். பிராக் அந்த பிரிவினை அவனால தாங்க முடியல. வீட்டுல போய் அவன் வீட்டுல அட்ரஸ் விசாரிச்சா அவர் வேலை வந்துருச்சு, வேலைக்கு போயிட்டான்னு சொன்னான் ஆபீஸ். அந்த இடம் தேடி போனான் இவன். அவன் உள்ள அன்னைக்குதான் வேலையில சேர்ந்து ஆபீஸ்ல உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கிறான் மேஜையில. இவன் கூட்டாளியாச்சுங்களா, அவனை நீண்ட நேரமா பார்க்காம ரெண்டு நாள் இடையில பார்க்க முடியல. போனா வெராண்டாவில் நின்று அழுதான். இவன் அழுவுறதை பார்த்து அவன் கூட்டாளி ஓடி வந்தான், புதுசா ஆபீஸ்ல வேலைக்கு சேர்ந்தேன். ஏன்பா அழுவுறேன்னு கேட்டான். உன் பெஞ்சாதி விதவையா போயிட்டா நான் எப்படி அழுவாம இருப்பேன். உன் பெஞ்சாதி விதவையா போயிட்டா நான் எப்படிப்பா அழுவாம இருப்பேன் இவன் அழுதான். அவன் இவன் சொன்னதை கேட்டு அவனும் சேர்ந்து அழுவான். அப்ப ஆபீஸ்ல உள்ள இருந்த மத்தவன் எல்லாம் வெளியில வந்து சொன்னா, நீங்க ரெண்டு பேருமே அழுதா எப்படி, விஷயத்தை விளக்குங்க, நாங்களும் சேர்ந்து அழுகுறோம்.
அப்பதான் இவன் விஷயத்த சொன்னா, இவன் வந்து பாலிய கூட்டாளி, சின்ன பிராயத்திலிருந்து எனக்கு சிநேகிதன், எங்க ஊர் சொந்த ஊருக்காரன், அவன் ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறான், அதை கேட்டு நான் எப்படி அழுவான், என்ன செய்தின்னு கேட்டாங்க ஜனம். அப்ப அவன் சொன்னா, என் பெஞ்சாதி விதவையா போயிட்டாளாம், அதனால நான் அழுவுறேன்னு சொன்னான். அப்ப எல்லாரும் சொன்னாங்க, அவன் சொல்றவன் சொன்னாலும் உனக்கு சுய அறிவு அல்லாஹ் கொடுக்கலையாப்பா, நீ ஹயாத்தா இருக்கிற ஒண்ணு நீ தல்லாக்கு சொல்லிட்டு வந்திருக்கணும், நீ ஹயாத்தா இருக்கிற தல்லாக்கு சொல்லுத, நீ மௌத்தா போனா தானே அவ விதவையா போவா, அப்படி இதை விளங்காம நீ அவ சொன்னாடி ஏன் அழுவுறேன்னு கேட்டா, அதுக்கு அவ சொன்னா, நீங்க சொல்றது என்ன நிச்சயமா உண்மை, ஆனா இவர் எங்க ஊருக்காரரு, அவர் சொல்றதை நான் எப்படி தட்டுவேன்? அந்த மாதிரி இப்ப நாம இருக்கிறோம். அறிவெல்லாம் அளவு வச்சுக்கணும். யாரு நேர எவ்வளவு உபதேசங்கள் செஞ்சாலும் சத்தம் இல்ல. இன்னார் இவர் கோணல் என்று சொன்னார், உனக்கு கோணல் தெரியுதா, நீ பாக்கலாம்ல. அன்பர்களே, கொஞ்சம் நேர்மையா நடக்க பாடுபடுங்க. அல்லாஹ் ஒரு நியமத்தை கொடுத்து விட்டாங்க. பத்னசீபி என்ன, ஏன் அந்த அருட்கொடையை நம்ம பறிகொடுக்கும் பாருங்க. நீங்க கனவுல நினைச்சிருப்பீங்களா, யோசிச்சு பாருங்க. இந்த இடம் எப்படி கடந்த இடம் உங்களுக்கு தெரியும் அன்பர்களே. காடு மாதிரி புல்லு முளைஞ்சு போய் கிடந்து இன்னைக்கு எப்படி அல்லாஹ் அந்த ஜோதியாக்கி வச்சிருக்கிறான். இது அவனுடைய குதிரத்தை. அன்பர்களே, இந்த ஆத்தை தாண்டி அக்கறைக்கு போனா எல்லாம் ஆயிரக்கணக்கான மக்கள் காலையில மரங்களுக்கக்கூடிய இடம். இங்க மிகுதமாக ஆடு மாடுகள் மேயக்கூடிய இடம். இன்றைக்கு அல்லாஹ் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு கூடி நல்லுபதேசங்களை கேட்கவும் அல்லாஹ்வுடைய குத்துபு வந்து உங்களுக்கு பிரசங்கம் செய்யவுமாக அல்லாஹ் ஆக்கி வச்சான்னு சொன்னா, லால்பேட்டையில இப்படி ஒரு இடத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான்னு சொன்னா என்னுடைய அறிவு ஹைரானா இருக்கு. ரொம்ப ஆச்சரியப்படுறேன். ஏன் இந்த இடம் அல்லாஹ்வுக்கு பிடிச்சு போயிடுச்சு. வேற சில இடங்கள்ல அவங்களுக்கு இடம் கிடைக்காததுனால அல்லாஹ் இந்த இடத்தை கொடுத்தான். அல்லாஹ் என்னுடைய வழியை நீங்க இந்த இடத்துல என்னுடைய தீனை சொல்லுங்க. ஹாசில கலாம். அப்போ islam ஆனதுனால நாம அல்லாஹ்வுக்கு உபகாரம் செய்யற தோழர்களே, யார் ihsaan செஞ்சிருக்கிறோம் நம்ம மீது? அல்லாஹ் ihsaan செஞ்சிருக்கான். அப்ப அல்லாஹ்வுடைய இஹ்சானாத் எல்லாமே பாருங்க. பொதுவா சுக்குர், நன்றி செலுத்துவது, அந்த நல்ல பழக்கம் நம்மகிட்ட ஜாஸ்தி இருக்கா இல்லைங்களா? நன்றி செலுத்துவது. யாராச்சும் ஒரு மனுஷன் ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டு, ஒரே ஒரு டீ, ஆறு ரூபா டீ, அவனை பார்த்த இடத்துல தோப்புன்னு போறான், முப்பத்தி ரெண்டு பல்லையும் காமிக்கிறான். மனுஷன் நன்றி உள்ளவன். பொதுவாக மனுஷ சுபாவத்துல அது இருக்கு. யதார்த்தமா ஒரு டீ வாங்கி கொடுத்தா எங்க பார்த்தாலும் ஒரு சலாம் சொல்லுவான். அவன் சொல்லுவான், என்ன நீங்க எப்ப பார்த்தாலும் பல்ல காட்டுறீங்க, உங்களை யாருன்னு எனக்கு விளங்கலீங்களா? அதுக்கு இவன் என்ன சொல்றான், உங்களுக்கு விளங்காட்டி என்ன, எனக்கு உங்களை நல்லா தெரியும், இன்ன இன்ன தேதியில நீங்க டீ வாங்கி கொடுத்தீங்க, அதை குடிச்சிருக்கிறேன், இன்னும் அந்த இனிப்பு என் நாக்குல இருக்கு, உங்களுடைய உபகாரத்தை நான் எப்படி மறைச்சிருப்பாரு. மனுஷன் நன்றி உள்ளவன் சொல்லுவாங்க. மனுஷன் நன்றி கெட்டவே இல்லை. ஆனா அல்லாஹ் என்ன சொன்னா, இன்னல் இன்சானா லி ரப்பிஹி லகனு, இவன் நன்றி கெட்டவன் சொன்னா ரப்புக்கு நன்றி கெட்டவன். மத்தவனுக்கு நன்றி செலுத்துவான். ஒரு ஆள் ஒரு பீடி குடிச்சிட்டு இருப்பான், அடுத்தவன்ட்டு பீடிக்கு காசு இருக்காது, வெறி இருக்கும், அவன்கிட்ட மெதுவா ஜாட காமிப்பான், ஒரு ரெண்டு இழுப்பு எடுத்துக்கிறான், அவன் அந்த பாதி பீடியை கொடுப்பான், அதை குடிச்சு விட்டு அவனுக்கும் பல்லு காமிக்கிறவனும் இருக்கிறான். நன்றி செலுத்துற சுபாவம் இருக்கா இல்லையாங்கிற சொல்ல வர நண்பர்களே, சின்ன விஷயத்துல இப்ப பொடி போடுறது அது பொடி விஷயம், அதை ஒரு சிமெண்டா எடுத்து கொடுத்துட்டான்.
அதுக்கோசரம் சிரிக்கிறது அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருத்தர் தண்ணி தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதா. எஜமானுடைய உத்தரவு, நீ போய் கொஞ்ச நேரம் சொல்லிக்கிட்டே இருப்பான்னு சொன்னாங்க. அவங்களோட உத்தரவை தட்டக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லியிருக்கிறேன். நீங்க துவா செய்யுங்க. ரெண்டாவது, நீங்க விளங்கி துவா செய்யுங்க. ஆரம்பத்துல நான் என்ன குத்துபா ஓதிருக்கு தெரியுங்களா? எல்லாரும் அந்த குத்துபா தான் ஓதுறாங்க. சும்மாவில மெம்பர்ல பேசுவோம் அந்த குத்துபா தான் ஓதுறாங்க. ஒவ்வொருத்தரும் வால் சொல்லும் போது அந்த குத்துபா தான் ஓதுறாங்க. குத்துபா ஓதுறவங்களும் அதுல சிந்திக்கிறது இல்லை, கேட்கிறவங்களும் சிந்திக்கிறது இல்லை. இப்ப நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க, நான் உங்களை நேர் வழி நடத்துறதுக்காக பயன் செய்யறேன். அன்பர்களே, ஓதும் போதே குத்துபாவில என்ன ஓதுறார் பயான் செய்யறவர்? மை யஹ்தி இல்லாஹு ஃபலா முதில்ல லஹ், யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டுவானோ அவனை யாரும் வழிகெடுக்க முடியாது. வமை யுத்லில்ஹு, யார வழிகேட்டுல அல்லாஹ் விட்டு விடுவான வெறுப்புனால, ஃபலா ஹாதிய லஹ், அவனுக்கு வழிகாட்டுறவன் யாரும் இல்லைன்ட்டு அல்லாஹ். அப்புறம் நான் என்ன உனக்கு வழிகாட்ட போறேன்? அன்பர்களே, இப்ப நான் உங்களுக்கு ஹிதாயத் செய்ய வரேன் இல்லை. ஹிதாயத் அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. அல்லாஹ் நம்மளை பிரியப்பட்டுக்கிட்டான். அல்லாஹ்வுடைய வலி, அல்லாஹ்வுடைய குத்துபு அந்த நேரத்துல அல்லாஹ் நம்மளோட தூக்கங்களை தியாகம் செய்து அவர்களுடைய நல்ல உபதேசங்களை கேட்கிற ஆர்வத்தை நம்ம கல்வில போட்டு அல்லாஹ் நம்மளை இங்க ஒதுக்கி, ஊரு ஒதுக்கப்பட்டு ரோட்டோரமா இருந்தாலும் அல்லாஹ் அதை நந்தவனமாய், ஏன்னா திக்ருடைய மஜ்லிஸ், உபதேச மஜ்லிஸ், ரியாதுல் ஜன்னா, அது சுவன பூங்கா என்று சொல்லியிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பர்களே, இங்க வச்சிருக்கிற குரோட்டன்ஸ்னால அல்ல, இந்த உபதேச மஜ்லிஸ் அருமை nabi அவர்கள் ரியாதுல் ஜன்னான்னு சொல்லிவிட்டாங்க. பூந்தோட்டம் நந்த சுவனபதியினுடைய தோட்டம் என்று சொல்லிவிட்டாங்க.